தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் இன்று சேலம் மாவட்டம் சீலநாயக்கன்பட்டி அருகே உள்ள KVP கார்டனில் கட்சி நிர்வாகிகள் சந்திப்பு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரு. கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் பங்கேற்கும் கூட்டத்தில் பங்கேற்பவர்களுக்கு QR குறியீட்டுடன் கூடிய நுழைவுச்சீட்டு அளிக்கப்பட்டு அனுமதிப்பது உள்ளிட்ட விவகாரங்கள் இன்று கடைபிடிக்கப்பட்டிருக்காங்க. அந்த வகையில சேலத்தில் இன்று நடந்த நிர்வாகிகள் பொதுக்கூட்டம் QR குறியீட்டுடன் கூடிய நுழைவுச்சீட்டு அளிக்கப்பட்டுள்ள 4998 பேர் மட்டுமே நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. இந்த கூட்டத்திற்காக தமிழக வெற்றி கழக சார்பில் கழிவறை, குடிநீர் வசதி, ஆண்கள் பெண்கள் தனித்தனியாக செல்ல 2 நுழைவு வாயில்கள், கண்காணிப்பிற்காக 25 CCTV கேமராக்கள், 15 மருத்துவ குழுக்கள், 6 மருத்துவ முகாம்கள் உள்ளிட்ட ஏற்பாடுகள் அங்கு செய்யப்பட்டிருந்திருக்கு. 250 பேருக்கு ஒரு கேலரி என மொத்தம் 20 கேலரிகள் அமைக்கப்பட்டிருந்திருக்கு. கேலரியில் இருந்து 50 மீட்டர் தொலைவில் விஜய் பரப்புரை மேற்கொண்டிருக்காரு. விஜயை பார்ப்பதற்காக ஏராளமானோர் அங்கு வந்திருக்காங்க. அதே சமயம் மைதானத்துல நிர்வாகிகள் மட்டுமே இருந்த நிலையில கூட்டம் பெரிதாக இல்லாததால வந்திருந்த பொதுமக்களுக்கும் பிறகு உள்ளே செல்ல அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில பொதுக்கூட்டம் நடந்த இடத்தில் இருந்த மகாராஷ்டிராவை சேர்ந்த சுராஜ் என்பவர் மயங்கி விழுந்து பரிதாபமாக பலியாகியிருக்காரு. இந்த சம்பவம் மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பதால் இவர் பொதுவாக உள்ளே நுழைவாரா அல்லது கூட்டப்பணிக்காக வந்தவரா எனும் கேள்வி இங்கிருந்திருக்கு. ஆனால் தற்போது பெரும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியிருக்கு. விஜய் கூட்டத்தில் மயங்கி விழுந்து பலியான மகாராஷ்டிராவைச் சேர்ந்த சுராஜ் தமிழக வெற்றி கழகம் வழங்கிய நுழைவுச் சீட்டுடனேயே பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றிருக்கார் என்பது தற்போது தெரிய வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பலியான சுராஜ் குறித்து காவல்துறை முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்ததாவது பார்த்தீங்கன்னா, 37 வயதாகும் சுராஜ் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக சேலத்தில் உள்ள அரசு மரத்து கரட்டூர் கொல்லாம்பாடியில் வெள்ளிப்பட்டறையில் வேலை செய்து வந்திருக்காரு. இவருக்கு திருமணமாகி ஒரு பெண் மற்றும் ஆண் குழந்தை இருக்காங்கன்றது தெரிய வந்திருக்கு. சேலம் சிவசக்தி நகரில் குடியிருந்து வந்துள்ளவர். ஏற்கனவே இருதய பாதிப்பு உள்ள சுராஜ் இன்று பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றிருந்த போது கடும் வெயிலின் காரணமாக ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு மயங்கி விழுந்திருக்காரு. இதனையடுத்து அவர் மீட்கப்பட்ட மைதானத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அவசர மருத்துவ உதவி மையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். ஆனால் அங்கு செல்லும் போதே அவர் பரிதாபமாக பலியாகியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து அருகே இருந்த தனியார் மருத்துவமனைக்கு அவர் அழைத்துச் செல்லப்பட்டிருக்காங்க. அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் உயிரிழந்ததை உறுதி செய்திருக்காங்க. குறிப்பாக விஜய் பேசிக் கொண்டிருந்த போதே கூட்டத்தில் இருந்த சுராஜ் மயங்கி விழுந்து அவசர மருத்துவ உதவி மையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தொண்டர்களுக்கு மட்டுமே இன்றைய பொதுக்கூட்டத்திற்கு நுழைவு சீட்டு வழங்கப்பட்ட நிலையில சுராஜுக்கு எப்படி இந்த பாஸ் கிடைத்தது என்பதை குறித்து காவல்துறை தீவிரமாக விசாரித்தும் வராங்க. இந்த நிலையில பலியான சுராஜ் என்பவரின் நண்பரான மணிகண்டன் என்பவர் அவரது மரணம் குறித்து அறிந்து மருத்துவமனைக்கு வந்திருக்காரு. அங்கு அவர் செய்தியாளர்களிடம் பேசிய போது, சுராஜ் எனக்கு 20 வருடங்களாக நண்பர், அவருக்கு எந்தவித உடல் பாதிப்பும் கிடையாது, ஆனால் இருப்பதாக சொல்கிறார்கள். வேறு ஒரு நண்பர் மூலமாக பாஸ் பெற்று விஜயை பார்ப்பதற்காக இங்கு வந்தார். அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இல்லை, இவ்வாறு அவர் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சுராஜோட நண்பர் கூறும் தகவல் உண்மையாக இருக்குமான்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இவருடைய மரணத்துல வேற ஏதேனும் சதி திட்டம் இருக்குமான்றதை சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.